ஏய் அவ கபரா அவருனா ஆையா வந்து அவரே அவரே

அவர் வந்து விட்டார் எனக்கு தான சந்தோஷம் ஏண்டா ஹாஸ் சொல்லு அவர் வந்த உடனே என்ன பண்ணுவாரு என்ன பண்ணுவார் வேண்டி சாரு நாட்டுடைய பொறுப்பு எல்லாம் ஓமளதா இருக்கு ஆஹ் நீதான் எல்லா வேலையும் பர்ஃபெக்ட்டா பண்ணேன் ஆஹ் எல்லாத்தையும் எம்பெல்ல எழுதிருவாரு ஓ அய்யோ கருளே அதெனச்ச கூட எனக்கு ஒரு சந்தோஷம் இல்ல ஆஹ் கைவிடும் சாரு அது நினைச்ச கூட எனக்கு அவ்வளவு ஹாப்பி இல்ல அவ்வளவு இல்ல என்னன்னா நான் ஒரு பெரிய सेलिब्रिटी மாதிரி ஆயிட்டேன் ஆமா பெரிய விஐபி மேரி ஆ அந்த மாதிரி ஆயிட்டே இருந்துச்சுக நாளைக்கு ஏதோ ஒரு கடை திருப்பு வேணா என்னதான் கூடுவாங்க ஆமா யாரோ வெயிட் வந்தவளோ உன்ன தான் கூடுவா ஆமா ஐயோ கடவுளே நான் கூட உன்ன தான் கூப்பிடலாம்னு எதுக்கு பாத்ரூம் ஒன்னு கட்டிக்கிறேன் திருப்பு போய் ஆனா அந்த பெரிய பெரிய ஜவுளி தரனானே வெச்சியா சினிமா நடிக்க போவாங்க

அமெரிக்கா <laughs> <laughs> <laughs>

அடிப்பட கூடிக்கா பின்ன என் பேர் வரக்கூடாதுன்னு தெரிய கூட என்ன கஜில கொடுத்தா தெரிஞ்சிடும் தூல போட்டா தெரிஞ்சிடும் விசத்து கொடுத்தா தெரிஞ்சிடும் எப்படித்தான் சாவு அடிக்குது

அவன் மணிமுடியில வச்சுதான்

முருகா பாம்பை எழுப்புறத்துக்கு எப்படி பாருற அவ்வளவு வேகமா நாலு கிலோமீட்டருக்கு நடப்போம் கொஞ்சம் புடியா பாடு அவளை வேகம் தேவையில்ல புதிய பாடுதா இல்ல இல்ல ஒன்னாக ஒன்னாக புடியா பாடு

ஒரு சொன்னேன் தியா நான் சொல்றேன் மாத்திர அந்த மாத்திர இல்லப்பா தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தாக்கிட்ட கிடக்கும் கிடக்கும் தக்கிட்ட தக்க கிடக்கும் தக்க அது மாதிரி கொஞ்சம் தள்ளி தறிக்கிட்டு தாக்கெட் தறிக்கிட்ட கிட்ட இருக்கும் தாக்கெடுத்துக்கும் தறிக்கிட்ட கிட்ட இருக்கும் தாக்க தாக்கிட்டு ગરમાન માં સાડી તેની ગરમાન માં કઈ એમ ચારી વાચા ચારી ઈ એબડી અયો મોટા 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 ઓછો அப்படியே துடிக்கிறது சாரமதி

அந்த மாதிரி ஒரு அழகப்பாள பச்சி குண்டலாச்சு கோலக்கு ரெவல பச்சி மாடு பண்ணி மாதிரி

मां बाबा करें

குட்டி <laughs> <laughs> குட்டி குட்டி தெரியனா பால் குச்சு ஏ அப்படி இல்லடா இப்போ உன் பேருனா என் பேரு சாரும அந்த மாதிரி அந்த பாம்பு பேரு நல்ல பாம்பு

எா அதுக்கு முன்ன பாட்டா எவ்வளவு அறிவு எழுதி வச்சிருந்தாங்க அந்த கட்ஒனே எதுக்கு வாரா இருக்கே ஏவ்ளோ அருமையான வரி ஏதிகரா பாரு ஏலா ஏலாங்க ஏலால போலாம் செருவுடைய அது கெர்வாடி விட்டு நந்து நல்ல நேர்ပေါ် சுத்திட்டு தாம்பவர் வேட்டி கால்ல கட்ட நாய் சும போடா போலாம் பா போலாம் அவன் தான் ஞாகரே. சரி வா. நீ ஆலி இல்ல சொன்னேன். நான் கூப்டா நான் வர மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதெல்லாம் முடியில பாம்பு வெச்சதுக்கு அப்புறம் நான் அப்புறம்ராமாட்.